முதல்வர் ஸ்டாலின் வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் துரைமுருகனுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போகிறார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணும்போது துரைமுருகனும் ஸ்டாலின் பக்கத்திலே தான் நிற்கிறாரு. அப்போது தான் பத்திரிகையாளர்கள் வந்து அந்த கேள்வி கேட்டாங்க. அதாவது Rajini சாருக்கும் துரைமுருகனுக்கும் இந்த மாதிரி ஒரு மோதல் போக்கு போச்சு, இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது முதல்வர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, அதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே பதில் சொல்லிட்டாங்க. சூப்பர் ஸ்டாரும் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, துரைமுருகனும் அதை நகைச்சுவையாக எடுத்துக்கங்க, பகைச்சுவையாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள். அவரும் சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு. அதை நீங்க வந்து அவர் சொன்ன மாதிரி நகைச்சுவையாக எடுத்துக்கணுமே தவிர நீங்க கருதுற மாதிரி பகைச்சுவையாக எடுத்துக்க கூடாது.
ஸோ அதில் நம்ம பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, நானும் அதே மாதிரி தான் பார்க்குறேன், அவங்களோட கருத்து தான் அது அப்படின்ட்டு நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க.